இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்களும் உள்ளே போனோம், பிள்ளைங்களோட டெஸ்ட் பண்ணோம், படிக்கிறாங்களா அப்படிங்கிறத. இப்போ வந்து ஒரு நூறு நாள் ஸ்கீம் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஒரு பத்து ஸ்கூலை சாம்பிளாக எடுத்துக்கிட்டு டெஸ்ட் பண்ணோம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஸ்கூலில் அந்த பத்து ஸ்கூலில் ஒரு ஸ்கூல் இப்போ நம்ம பிள்ளைகளை டெஸ்ட் பண்ணோம். எல்லாரும் உள்ளே நாங்கள் ரெண்டு மணி நேரம் அங்கே உட்காந்துன்னு இருந்தோம். டெஸ்ட் பண்ணும்பொழுது நாங்கள் எதையோ கொடுத்தோம், பிள்ளைங்க படித்தாங்க. ஸோ அந்த படிக்கிறத ஒரு சாம்பிளுக்கு உங்களுக்கு காட்டுறோம். இதை வந்து நம்ம வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் எல்லா பள்ளிகள்லையும் இது மாதிரி சாம்பிள் டெஸ்ட் வச்சு பிள்ளைகள் எல்லாரும் படிக்கிறாங்க, வாசிக்கிறாங்க, எழுதுறாங்க, பேசிக் மேக்ஸ் தெரியுது அப்படிங்கிறத ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக பண்ண சொன்னாங்க. இது ஆண்டு விழா நடக்குது. அதனால் நிச்சயமாக இந்த பள்ளிகளுடைய இந்த மாணவர்களுடைய திறமைகளை நாம் வந்து இப்போ பார்க்கலாம், நீங்கள் கண்ணெதிர்க்க பார்க்கலாம். ஏன்னா அடுத்த வருஷம் நம்முடைய அட்மிஷனை நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும், அரசு பள்ளியில் மாணவர்களை சேர்க்கணும். இத்தனை நீங்கள் மேடம் சொன்னாங்க, எத்தனை விதமான நமக்கு திட்டங்கள் காத்து கொண்டிருக்கின்றது மாணவர்கள் படிப்பதற்கென்று. அதனால் நாம் எல்லாரும் அவங்கள சப்போர்ட் பண்ணணும். நம்முடைய ஏரியாவில் ஃபைவ் ப்ளஸ் மாணவர்களை நிச்சயமாக நம்ம நம்முடைய பள்ளியில் சேர்த்து பயன்பெற வைக்கணும். அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது மாணவர்களை சில ஒரு பத்து நிமிஷம் எங்களால் முடிஞ்சதை அவங்களை படிக்க சொல்லுவோம், நீங்கள் பார்க்கலாம். இங்கிலீஷ் படிக்க போகிறாங்க. ம் இந்தாம்மா, இதை படிங்கம்மா, படிங்க.
It is honey. It is sour.
சத்தமாக சத்தமாக
It is a pig. It lives in a sty. This is a rose. It is red. The cow lives in a shed.
எல்லாமே அவங்களே படிக்கிறாங்க.
The she horse move in the sea. The tree give us fruit.
Okay, very good, thank you. அடுத்து வாங்க.
Devina. Devina.
எது வேணாலும் கொடுப்போம். ஆ
Raja is a small boy.
ம்
Boil the egg. Give me a coin.
ம்
The soil is soft.
very good,
Join your hands. He play with a toy car.
very good, super.
Rajashree.
He is a nurse. He um, makes
<laughs>
Furniture. It is a stethoscope.
Very good, very good.
Janani.
He is a nurse. She gives medicine.
இவங்களுக்கு ட்ரெயின் அப்லாம் இப்போ கொடுக்கல, இவங்க ஆண்டு விழாவில் இருக்கிறாங்க. திடீர்னு தான் படிக்க வைக்கிறேன்.
She is a tailor.
ம் ம்
She stethoscope
stitches stitches
stitches flowers.
class. Very good.
The she is a teacher.
She
She gives medicine.
no no இது வந்து ரைட்டாக தான் ரைட், நீ படித்தது ரைட்டு, இது true or false.
Ah C R C level பேச்சு போட்டியில் பெண் கல்வி என்னும் தலைப்பின் கீழ் வெற்றி பெற்ற மாணவர் சா சா மருதீஸ்வரன், ஐந்தாம் வகுப்பு.
இங்கு வருகை புரிந்துள்ள இங்கு வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினர்களுக்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் பெற்றோர் அவர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் எனது முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் மருதீஸ்வரன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இங்கே பேச வந்த தலைப்பின் பெயர் பெண் கல்வி. பெண்கள் நாட்டின் கண்கள் என அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் சான்றோர் வாக்கு. கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் என்பர் திருக்குறள். வள்ளுவர் வாக்கின் கிணங்க பெண் கல்வி எனும் ஒளி பெற்றால் அந்த நாடு சிறந்தோங்கும் என துளியும் ஐயமில்லை. ஆண் ஒருவர் கல்வி கற்றால் அவர் ஒருவருக்கு மட்டுமே அறிவடை தெரியும். ஆனால் பெண் ஒருவர் கல்வி கற்றால் அந்த குடும்பம் முழுவதும் அறிவடை செய்யும். தாயின் மடியிலேயே குழந்தை கல்வி கற்றுத் தொடங்கியது. அது போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று பெண் புத்தி பின் புத்தி என சிலர் உளறி வைத்தார்கள். பெண்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்த பாரதியார் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாணியில் பெண்கள் நடத்த வந்தோம் என பாடினார். இன்று உலகில் பல்வேறு துறைகளில் பெண்கள் தங்களது கடமைகளை ஆற்றி வருகின்றனர். அதுபோல் பெண் கல்வி அறிவு பெற்று முன்னேற வேண்டும். நாடும் வீடும் நலம் பெற போல கல்வி அறிவு வேண்டும். வீட்டில் விளக்கேற்றும் பெண்கள் உலகிற்கு ஒளியாக திகழ பெண் கல்வியை வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.
மூன்றாம் வகுப்பு மாணவி அப்சா பாத்திமா.
On a bright night, a bat and a rat meet near a pool. The rat gave a cat doll to the bat. They played many new games with their friends. Some owls saved them and gifted A new cakes to them. They ate the cakes happily. Thank you.
Very good. வேறு யார்
மூன்றாம் வகுப்பு மாணவன் தருண்.
படிங்கம்மா, படிச்சுட்டு சொல்லு.
மழை நீர் மழை நீரை வீணாக்க கூடாது. உயர்வாய் எண்ண வேண்டும். பொன்னும் பொருளும் செல்வம். மழை நீரும் ஒரு செல்வமே. மழை நீரில் குளம் ஏரி நிரம்பும். குருவியும் கொக்கும் வாழும். மழை நீரை தேக்கி வைப்போம். உழவுக்கு பயன்படுத்துவோம். ம மனிதர் போலவே பறவை விலங்கு மகிழ்ந்து வாழ மழை தேவை. இனிய மழையை போ போற்றுவோம். இல்லந்தோறும் சேமிப்போம்.
ஓகே, நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறதுலையும் தமிழ் மீடியம் படிக்கிறது தான் நல்லது. ஏன்னா அது ஒரு லாங்குவேஜ் தான் இங்கிலீஷு. இங்கிலீஷ் நல்லா படித்தா போதும். இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தமிழ் வழி பள்ளிகள் தான், ஃபுல்லாக இங்கிலீஷ் வழி மா மாறிடுது. ஏன்னா எல்லாம் விரும்புறதெல்லாம் இங்கிலீஷ் மீடியம். பட் என் தமிழ் மீடியம் படிக்கலாம், இங்கிலீஷ் மீடியம் படிக்கலாம். அதனால் தமிழ் வழியில் சேருங்க.
Fourth standard Prathya.
Chris was a little boy. He was good in many things, but he was not good at writing and artworks. So it was not easy for him to draw. One day he found a colorful pencil. He tried to draw a circle, but it was not good. So he was about to throw the pencil. At that time his draw started talking. It asked Chris to draw a pair of easy.
Okay okay என்ன very good very good. Clap பண்ணுங்கம்மா எல்லாரும்.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மட்டும்.
சியர் பண்ணுங்க குழந்தைங்களுக்கு.
First standard Monish.
First standard படிக்க நீ வந்து படி.
Mohit. Mohit.
இறங்கிடு, கீழே இறங்கிடு, கீழே இறங்கிடு.
It is a dash me. It is a cow. She is a nurse. She is a boy. She is a girl. It is a nut.
Very good.
நீ படி, நீ படிங்க. அடுத்தது வேறு ஏதாவது
எதுக்கு
போதும். நீங்கள் ப்ரோக்ராம் சன் படிங்க. சன் க்ரோ ம் படி.
ம் வந்துட்ட, ரெடியா இருக்கு, ரெடியா இருக்காங்க.
சன் படி. சொல்லுமா. Sun
Sun, crow, cow, moon, Book, cloud, star, bat, sky.
crow
Very good.
வந்து தொடர்ந்து முப்பது திருக்குறளை ஒப்படைப்பார். இவரும் வந்து மாவட்ட லெவலில் போயிட்டு சிஆர்சி லெவலில் வெற்றி பெற்று மாவட்ட லெவலில் போயிட்டு வந்துட்டார்.
கலை திருவிழாவில் யார் டிராயிங் பண்ணது? மாவட்ட அளவில் வெற்றி பெற்றது?
அந்த மூணாம் வகுப்பு மாணவி.
ம் அவங்க வந்து ப்ராஜெக்ட் செஞ்சு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இது பண்ணாங்க. அந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு ஆனர் பண்ணுங்க.
திருக்குறள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
மாவட்ட அளவில் நம்ம கலை திருவிழாவில் கலந்து கொண்டு கிராஃப்ட் ஆர்ட் அண்ட் கிராஃப்டில் வெற்றி பெற்ற மாணவி மயில் இரண்டு மயில்களை செய்து மாவட்ட லெவலில் வெற்றி பெற்றால் எல்லாரும் அவருக்கு ஒரு விஷ் பண்ணிடலாம். கிளாப் பண்ணுங்க. Very good.
Meena காலாண்டு விடுமுறையில் குடும்பத்துடன் சென்னை வண்டலூரில் உள்ள அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவிற்கு சென்றாள். அங்கே மான், சிங்கம், நரி, சிறுத்தை, வெள்ளை மயில், பஞ்சவர்ண கிளி, வெள்ளை புலி, கரடி, மலைப்பாம்பு, பூநாரை, தீக்கோழி, முயல், முள்ளம்பன்றி போன்ற பல்வேறு பறவை விலங்குகளை பார்த்தாள். அவற்றுக்குள் மீனாவுக்கு மிகவும் பிடித்தது வெள்ளை புலிதான். அதை எண்ணி மகிழ்ந்து கொண்டே வந்தா வந்தவள் திடீரென்று பயந்து நின்றாள். அங்கே கூண்டிற்குள் பெரிய மலைப்பாம்பு ஒன்று சுருண்டு படுத்திருந்தது. அது மஞ்சள் அனகொண்டாவாம்.
போதும் போதும் போதும்.
அதை பார்த்தும்
Thank you சொல்லி thank you சொல்லி Very good.
thank you.
இரண்டாம் வகுப்பு மாணவி திருக்குறள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி பிரித்திகா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இப்போது நான் கூறப்போகிறது திருக்குறள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். ஊப்ப தலைக்குடி உள்ள பிழித்தல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லார் போர் ஏற்கற்றும் கற்றார் கடையவரை கல்லாதவர். தொட்டனை துரு மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை துரும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊறாமல் என் ஒருவரும் சார்ந்துணையும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமம் ஏமாய் புடைத்து. தாமின் புறது உலகின் புறக்கண்டு காமொருவர் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கூந்தால் ஆர்வரல் புன்கணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமர்க்குரியார் அன்புடையார் என்பும் உயரப்பெருக்கு. அன்போடு இந்த வழக்கென்ப என்போடு இந்த தொடர்பு. அன்பினும் ஆர்வம் உடைமை அதீனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அறத்திற்கு அன்சார் பெண்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. என்பில் அதனை வெயில் போல காய்மை அன்பின் அதனை அறம். அன்பகத்தில்லா வன்பார்க்கண் வற்றல் மறந்தளி தற்று. புறத்துருப்பெல்லாம் எவன் சேமியாக்கை அகத்துருப்பெல்லாம் அன்பின் லவருக்கு.
அன்பின் வழியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் ஓர்தே துணை. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கும் இழிந்த பிறப்பாய் விடும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றுடுமை தரும். அழுக்கார் உடையார்கண் ஆக்கப்பொன்றில்லை ஒழுக்கமிலான் கண் உயர்வு. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். யாக்காவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. பகுத்துண்டு பள்ளீர் ஓமுழல் மூலோர் தொகுத்தோற்று எல்லாம் தலை. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி.